மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் இயங்கி வருகிற சீர்காழி தாலுக்கா சுன்னத் வல்ஜமாஅத் கூட்டமைப்பு சார்பாக ரமலான் மாதத்தில் மேற்கொள்ளப்படுகிற இப்தார் எனப்படும் நோன்பு துறக்கும் நிகழ்ச்சிக்கு அமைப்பின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு முகமது யூசுப் தலைமையில் மார்ச் 13ஆம் நாளான இன்று மாலை ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்வு குறித்து நம்மிடம் பேசிய திரு முகமது யூசுப், சமய நல்லிணக்கத்தை போற்றிடவும் மனித நேயத்தை காத்திடவும் சகோதர சமூகத்தை சேர்ந்தவர்களோடு இணைந்தே நோன்பு துறக்கும் நிகழ்ச்சியை செய்து வருகிறோம் என்று தெரிவித்தார். மேலும் நேற்று எதிர்பாராத தீ விபத்தினால் முற்றிலும் தீக்கிரையாகி வீட்டை இழந்த வெங்கடேசன் என்பவருக்கு ரூபாய் 55,000க்கு மேல் நிதி உதவி வழங்கப்பட்டது.
சீர்காழி தாலுக்கா சுன்னத் வல்ஜமாஅத் கூட்டமைப்பின் சார்பாக 5ஆம் ஆண்டு நோன்பு திறக்கும் இப்தார் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியிலே இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, சமய நல்லிணக்கத்தை போற்றும் வகையில், மனித நேயத்தை காக்கும் வகையிலே சகோதர சமுதாயத்தினுடைய நல்லுள்ளங்களையும் அழைத்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் நடக்கக்கூடிய இந்த நிகழ்விலே இதுபோன்று 500க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் மற்றும் சகோதர சமுதாயத்தினரும் கலந்து கொண்டு சிறப்பிக்கின்றார்கள். எனவே இது போன்ற நிகழ்ச்சிகளை நாங்கள் தொடர்ந்து நடப்பதற்கும், மனிதநேயம் சீர்காழி பகுதியில் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் சிறப்பான முறையிலே இருப்பதற்கும் இது ஒரு எடுத்துக்காட்டாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். நேற்று இரவு சீர்காழி மேலமாரியம் கோயில் தெருவிலே வெங்கடேசன் என்று சொல்லக்கூடிய இந்து சமயத்தினுடைய சகோதரர் வீடு, குடிசை வீடு மின் கசிவினால் முழுவதுமாக எரிந்து தீக்கிரையாகிவிட்டது. அந்த சகோதரருக்கும் அவர் வீடு கட்டி கொடுப்பதற்கு இன்று இந்த நிகழ்ச்சியிலே அறிவிப்பு செய்து எங்கள் சமுதாயத்தினுடைய வள்ளல் பெருந்தகையால் ரூபாய் 50,000 நன்கொடையும் மற்றும் பிற எங்கள் சமுதாயத்தினுடைய இஸ்லாமியர்களால் பொருளுதவிகளும் பல உருவ பொருள்களும் கொடுத்து அவர்களுக்கு உதவி செய்யப்பட்டது.
நிகழ்வில் சீர்காழி வட்டாரத்தில் உள்ள அனைத்து ஜமாத் நிர்வாகிகள், அரசு அலுவலர்கள் உள்ளிட்டவர்களோடு நிகழ்வின் ஒருங்கிணைப்பாளர்கள் திரு பஹாவுதீன், திரு கார்டனாமீன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.